வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, 15ஆந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். ஸோ 15ஆந்தேதி ரிசல்ட்டு 997 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 997க்கு நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா, ஸோ 49 கொடுத்துருக்கோம், 39 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். 9 வச்சு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் மிஸ் ஆகி இங்கே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கணிப்பில் நேற்று கடைசியாக சொல்லியிருப்போம், பாக்ஸில் 949 ஒரு பாக்ஸ் டபுள்ஸ் ஆல் வந்தால் ட்ரை பண்ணலாம்னு சொன்னோம். ஸோ டபுள்ஸ் 9 வந்துருச்சு, ஆனால் 4ங்கிறது மிஸ் ஆயிடுச்சாம்பா. ஸோ பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தால் 994 வந்திருக்கும். ஸோ ஒரு நம்பரில் வின்னிங்கு மிஸ் ஆயிடுச்சாம்பா. சரி வாங்கப்பா, 16ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம். பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 16/2/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட்டையும் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வெற்றி பணம், அதாவது வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். புக்கிங் அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி டிக்கெட்டுடைய ரேட்டு வெற்றி பணம் 60 ரூபா டிக்கெட்டுக்கு ஸோ 30,000 ரூபா. ஸோ வெற்றி பணம் ஏற்றிருக்காங்கப்பா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 60 ரூபா டிக்கெட்டுக்கு 30,000 ரூபா, 70 ரூபா டிக்கெட்டுக்கு 35,000 ரூபா. ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பிக்கை, அதாவது வெற்றி பணம் வந்து கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நான் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துருப்போம். சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து டிக்கெட்டுக்குரிய ரேட்டு, அதாவது அமௌண்ட்டு வெற்றி பணம் ஃபுல்லாத்துக்கே ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நீங்கள் வந்து ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ப்ரைஸ்க்கான டிக்கெட்டு, ப்ரைஸுக்கான இதை வந்து ஷார்ட்டை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்கப்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர், அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்துருப்போம், தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. 82 48 22 88 18. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம்.
ஏ போர்டில் 360 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 041 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 592 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா, ஸோ நம்ம போர்டில் உள்ளது மூணே நம்பர் தான் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து மாற்றி மூணு நம்பர் கொடுத்துருவோம். ஸோ கலப்பு நம்பராக மாற்றி, ஸோ 640. ஸோ அப்படியே மாற்றி வச்சுருப்போம். ஸோ கணிப்பில் வந்துச்சுன்னா மாற்றி கூட ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ நம்ம எடுத்ததில் 605, 349, 012, 620, 631, 640 அப்படின்ட்டு ஸோ ஆறு நம்பர் எடுத்துருக்கோம். இது பிசியாக கூட ட்ரை பண்ணலாம்ப்பா. 05, 49, 12, 20, 31, 40 அப்படி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல் போர்டு 06 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஆல் போர்டு 06 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ போர்டு நாலு நம்பர்ஸில் 75 36, 17 49 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 75 36 ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேம்பா. ஸோ நாம் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் பார்த்துருவோம்பா. ஸோ இதில் தான் 2 நாளைக்கு முன்னாடி பிசி கொடுத்தோம், பிசி வின்னிங் ஆச்சு. ஸோ அதனால் அந்த கணிப்பை விடக்கூடாதுன்ட்டு கொடுக்குறோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. 230, 864, 186, 330 அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்துக்கிட்டோம். ஏபி 23 86 18 33 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 20 84 16 30 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸோ பாக்ஸ் நம்பரில் ரெண்டு பாக்ஸ் நம்பர் இது கம்மியான டிக்கெட்டில் கூட ப்ளே பண்ணலாம் பாஸ். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகலைன்னா ஸோ கம்மியான டிக்கெட்டில் கூட ப்ளே பண்ணலாம். 306, 575. ஸோ இது ரெண்டு நம்பரும் பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ கம்மியான டிக்கெட்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.